Hi friends, welcome back to Jaffna Batti Kitchen Recipes. நான் உங்களுக்கு இன்றைக்கு குரக்கன் மாவில் ஒரு ஸ்வீட் செய்து காட்ட போகிறேன். இது வந்து சிங்கிளாக்கள் செய்கிற ஒரு ஸ்வீட், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குரக்கன் மா நல்ல சத்தானதும் கூட. சிங்களாக்கள் இதை ஹலப்பன்னு சொல்லுவாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முதல் நான் 250 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கிறேன். இந்த சர்க்கரையை சுடு தண்ணி ஒரு கப் எடுத்திருக்கிறேன். இந்த சுடு தண்ணியில் இந்த சர்க்கரையை நாங்கள் ஊற்றி கரைப்போம். சுடு தண்ணி ஊற்றுறது இந்த சர்க்கரை வந்து லேசாக வந்து கரையிறதுக்காக தான் இந்த சுடு தண்ணியை நான் சேர்க்குறேன். பாருங்கள், இப்படி ஒரு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் இப்படி கரைக்க இது நல்லா கரைஞ்சி வரும். கரைஞ்சி எடுத்த பிறகு நாங்கள் இந்த சர்க்கரையை வந்து கரைக்கிறதுக்கு காரணம் வந்து சர்க்கரையில் கல்லுகள் கஞ்சல்கள் இல்லாமல் பண்ணுறதுக்கு இதை நாங்கள் வடிச்செடுப்போம். இப்போ இந்த கரைச்ச சர்க்கரையை இதை இப்போ ஒரு பக்கத்தில் வச்சுட்டு நாங்கள் அடுத்தது சீனி வந்து 100 கிராம் எடுப்போம். இந்த சீனியை நான் முதல் வந்து ப்ரௌனாக நல்ல பாகு மாதிரி காய்ச்ச போகிறேன். கரமல் மாதிரி முன்னுக்கு எடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் இதுக்குள்ளே இந்த சர்க்கரையை சேர்க்க போகிறோம். சீனியை பாருங்கள், நீங்கள் இப்படி அடுப்பில் வச்சு கொண்டு ஹீட் பண்ணி கொண்டு இப்படி கிண்டக்குள்ளே ஒரு ப்ரௌன் கலருக்கு வரும். அந்த நேரம் வந்து சீனி கொஞ்சம் கட்டி கட்டியாக வரும். நீங்கள் அந்த கரண்டியால் நல்லா நசிச்சு நசிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் போயிடும். கட்டி வராத மாதிரி நீங்கள் இதை நல்லா காய்ச்சணும். காய்ச்சி பாருங்கள், இப்போ இந்த ப்ரௌன் கலருக்கு வந்துட்டு இதுக்கு பிறகு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த கரமலுக்குள்ளே நான் இந்த கரைச்சி வச்சுருந்த சர்க்கரையை சேர்ப்பேன். அந்த நேரம் கொஞ்சம் இந்த ஏற்கனவே சீனி இதாக இருக்கிறபடியே அந்த சர்க்கரையோட பொருட்கள் கொஞ்சம் திக்னஸ் மாதிரி வரும். இந்த சீனி வேறையாக சர்க்கரை வேறையாக இருக்கும். அதை நீங்கள் நல்லாவே கரண்டியால் விட்டு சீனியையும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் பண்ணினா இப்படி வரும். இப்படி நுரையாக வர நேரம் இப்போ இந்த கட்டியாக இருக்கிற எல்லாமே கரைஞ்சி போயிருக்கும். இந்த நேரம் நான் இப்போ ஒரு தேங்காய், இந்த தேங்காய் வந்து நீங்கள் போட முதல் இந்த பானியை வந்து கொஞ்சத்தை நீங்கள் எடுத்து வைங்க. என்ன சொன்னால் தேங்காய் வந்து சில வேளையில் எண்ணெய் தன்மையான தேங்காய் இருந்ததுன்னு சொன்னால் அது வந்து பானி வந்து கணக்க தேவைப்படாது. சில தேங்காய் வந்து ட்ரையாக இருக்கும், அந்த தேங்காய் கொஞ்சம் பானி தேவைப்படும். இப்போ செய்கிறாக்களுக்கு கொஞ்சம் அது பழக்கமாக இருக்கும். நீங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் செய்கிறேன்னு சொன்னால் அந்த பானியை கொஞ்சம் நீங்கள் முதல் கொஞ்சத்தை எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு இந்த தேங்காய் பூவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த பானியோட தேங்காய் பூ நல்லா மிக்ஸ் ஆகின பிறகு தான் நீங்கள் அடுத்த தரம் தேங்காய் பூ போடுங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் மிக்ஸ் ஆகி எல்லாம் இதாகி வந்துட்டு இப்போ மற்ற மிச்சமாக இருக்கிற கொஞ்சம் தேங்காய் பூவை போடுங்க. அதை போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். இப்படி மிக்ஸ் பண்ணிக்கொள்ள நீங்கள் வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஏண்டா ஹைலேயும் வைக்க வேணாம், லோவிலையும் வைக்க வேணாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சா தான் இது ஓகேயாக வரும். அந்த நேரம் இந்த டேஸ்ட்டுக்காக நாங்கள் ஒரு டீஸ்பூன் உப்பு போடுவோம். உப்பு போட்டு நல்லா திருப்பி மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் பாருங்க, இப்படி கொதிச்சு கொண்டிருக்கும். மிக்ஸ் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள கொஞ்சம் இந்த இது தண்ணி தன்மை இல்லாமல் இது வத்தோணும். வத்தின பிறகு தான் நாங்கள் அதுக்குள்ளே இனி குரக்கன் மா சேர்ப்போம். இப்போ இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வத்தோணும். கிட்டத்தட்ட இது 10 நிமிஷத்துக்கு அப்படி இது எடுக்கும் இந்த டைம். இப்போ அந்த நேரம் நான் இதுக்கு 400 கிராம் குரக்கன் மா சேர்க்குறேன். இந்த குரக்கன் மாவை நீங்கள் சேர்க்கக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் சேருங்க. இல்லாட்டி ஒருமிக்க சேர்த்தீங்கன்னா அது கட்டியாக அப்படி இருக்கும், சரியாக மிக்ஸ் ஆகாது. இந்த மாவை சேர்க்கக்குள்ளே நாங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். இந்த மா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகின பிறகு தான் நாங்கள் அடுப்பு போடுவோம். இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் நீங்கள் சேருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த அளவு தெரியும். பாருங்கள், நான் இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். இதை வந்து இந்த இந்த நாங்கள் செய்து வச்சுக்கிற அந்த பனி வந்து இதை சொல்லுவாங்க பனி பொல்லுன்னு சொல்லி. இந்த பனி பொல்லோட வந்து இந்த இது வந்து மா குரக்கன் மா வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நாங்கள் அடுப்பை போட்டு செய்தால் இந்த நேரம் வந்து கட்டி ஆயிரும். அதுக்காக தான் நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு செய்கிறோம். பாருங்க, இப்போ நல்லாவே எல்லா மாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் அடுப்பை போடுறேன். இந்த நேரம் அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வைங்க, லோ ஃப்ளேமில் வைங்க. இல்லாட்டி வந்து இது கூட அடி பிடிக்க தொடங்கிடும். பாருங்க, இப்படி வச்சுட்டு நீங்கள் நல்லாவே இதை கிண்டோணும். கிண்டி இந்த மா வந்து இந்த ஹீட்டில் வந்து நல்லா அவியணும். அவியாட்டி வந்து இது வந்து சரியான பதத்துக்கு வராது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இப்படி கிண்டி கொண்டே இருக்கணும். கிட்டத்தட்ட நீங்கள் இது ஒரு திருப்பி ஒரு 10 நிமிஷத்துக்கு செய்ய வேண்டி வரும். பாருங்க, நல்லா இப்படி மா வந்து இந்த சுற்றி எடுத்தோன்னே இந்த இறுகி வார கட்டத்துக்கு கொஞ்சம் வரணும். இப்படி நல்லாவே நீங்கள் கிண்டி கொண்டே இருங்க. இந்த தண்ணி தன்மையெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் போய் இந்த கையில் வந்து உருண்டையாக பிடிச்சோன்னே நிற்கிற பதத்துக்கு வரணும். கையில் ஒட்டாமல் இருக்கணும். பார்த்தா உங்களுக்கு விளங்கும் இது எந்த அளவு பதத்துக்கு வந்து கொண்டு இருக்குதுன்னு. இன்னும் கொஞ்சம் நாங்கள் இதை கிண்டி கொண்டே இருக்கணும். ஒட்டாமல் நாங்கள் சுற்றி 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 கிண்டி கொண்டே இருக்கணும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி தன்மை தெரியுது. அதெல்லாம் நாங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் போடுவோம். இப்போ போட்டுட்டு இப்போ ஓகே ஆகிட்டுது. இது வந்து இந்த அந்த இலாண்டு இருக்குது. சிங்களாக்கள் அந்த இலையில தான் செய்வாங்க. இந்த இது அந்த இதில் செய்யக்குள்ள தான் இந்த இலையோட வாசத்தோட இந்த ஹலப்பை வந்து ஒரு நல்ல டேஸ்ட் வரும். இது இல்லாட்டியும் இல்லாதாக்கள் வந்து வாழை இலை கிடைச்சுன்னா வாழை இலை செய்யுங்க. அதுவும் இல்லாட்டி நீங்கள் வந்து உங்களுக்கு நார்மலாக ஃபொயில் பேப்பர் கிடைக்கும்னா அதுலேயும் செய்யலாம். இந்த இலையில் செய்கிறது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அநேகமாக அந்த சிங்கள பகுதியில் கன இடங்கள்ல இருக்குது. இந்த இலை அவங்களுக்கு கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை.
இப்போ நாங்கள் இந்த செய்து வச்சுருக்கிற அந்த மிக்ஸை பாருங்கள், நல்லா இறுக்கமாக இருக்குது. இதை நாங்கள் இப்போ கையில் பிடிச்சி உருண்டையாக பிடிக்கிறேன்னு பாருங்கள். இந்த கையில் எதுவுமே ஒட்ட இல்லை. இப்படி ஒட்டாத பதத்துக்கு தான் நீங்கள் செய்து எடுக்கணும். இதை இப்படி எடுத்துட்டு இந்த இலையில் வந்து நடுப்பக்கத்தில் வச்சுட்டு இப்படி வச்சுட்டு இலையை ரெண்டாக மடிப்பேன். ரெண்டாக மடித்து வந்து நல்லா மெல்லிசாக அந்த இலையில் வார அளவுக்கு இப்படி நீங்கள் தட்டுங்க. அந்த நடுவில் வைக்கக்குள்ளே கொஞ்சம் அந்த உருண்டையை கொஞ்சம் நீளமாக வைங்க. நீளமாக வச்சு தட்டக்கூட அந்த இலையிட பாதி ஷேப்புக்கு இது வரும். நல்லா மெல்லிசாக தட்டுங்க. ஆக மெல்லிசாக தேவையில்லை, ஒரு அளவு தடிப்பத்துக்கு நீங்கள் தட்டுங்க. இப்போ நான் கையில் எடுத்த உருண்டையோட அளவு தெரியும், அந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கலாம். இது வாழையில செய்கிறதும் நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன் பாருங்கள். இந்த இப்படி அந்த இது வரும். இது வந்து உங்களுக்கு ஷேப் இது பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கீழே அங்கால வச்சு நீங்கள் அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த அந்த இலையோட ஷேப்புக்கு வாரதுக்கு ஏற்ற மாதிரி ஹார்ட் பாதி ஹார்ட் ஷேப் மாதிரி வரும். அந்த ஷேப்புக்கு நீங்கள் தட்டி எடுக்கலாம். நல்லா இப்படி தட்டணும் பாருங்கள். இப்படி தட்டிட்டு நான் ஒவ்வொரு ஒவ்வொரு இலையாக அப்படி எடுத்து தட்டி எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த இலையை நான் எடுத்து காட்டுறேன். ஒட்டாமல் அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி வடியாக வந்திருக்கு. இப்படித்தான் நான் எல்லா இலையையும் அந்த இதை நான் செய்து வச்ச அந்த மிக்ஸை போட்டு நான் இப்படி தட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். பார்க்கவே ஒரு வடிவாக இருக்குது. இதை நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நான் உங்களுக்கு அதற்கு முதல் வாழை இலையிலையும் வச்சு நான் உங்களுக்கு ஒருக்கா செய்து காட்டுறேன். என்ன வாழை இலையிலையும் நீங்கள் அந்த ஷேப்புக்கு எடுக்கலாம் பாருங்க. இப்படி நடுவில் வாழை இலையில் நடுவில் இப்படி வச்சுட்டு அதையும் வந்து நீளமாகவே வைங்க. வாழை இலையை ரெண்டாக மடிச்சிட்டு நீங்கள் அந்த ஷேப்புக்கு நீங்கள் தட்டி எடுக்கலாம். அப்படி அதே மெல்லிசாக அப்படி தட்டி எடுக்கலாம். இதே நீங்கள் வாழை இலை கிடைக்காட்டி நீங்கள் ஃபொயில் பேப்பர் இருந்தேன்டா ஃபொயில் பேப்பர்லேயும் நீங்கள் அப்படி தட்டி எடுக்கலாம். அடுத்து நாங்கள் இதை நீராவியில் தான் அவிக்க போகிறோம். இந்த அவிக்க முதல்ல 10 நிமிஷத்துக்கு இந்த நீங்கள் தண்ணியை வச்சு தண்ணி கொதித்த பிறகு தான் நீங்கள் இதை வைக்கிறீங்க, வைக்கணும். இல்லாட்டி இந்த ஸ்டார்ட்லேயே தண்ணி கொதிக்க முதல் வச்சிடாதீங்க. கிட்டத்தட்ட நாங்கள் இதை 30 நிமிஷத்துக்கு வைக்கிறோம் பாருங்கள். 30 நிமிஷத்துக்கு பிறகு எல்லாமே நல்லபடியாக அவிஞ்சு வந்துட்டு நீங்கள் வேணுமென்னா உங்களுக்கு டவுட்டுன்னு சொன்னால் நீங்கள் அந்த நேரம் லைட்டாக திறந்து போட்டு பார்க்கலாம். நீங்கள் அவிக்கிறதுக்கு நீங்கள் இட்லி சட்டி அதில் பாவிக்கலாம், இல்லாட்டி ரைஸ் குக்கரில் மேலே வச்சு செய்யலாம். பாருங்கள், இது நல்லா வடிவாக வந்திருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது, பார்க்கவே உங்களுக்கு விளங்குது. அவிஞ்சன்னு சொன்னால் அப்படி நீங்கள் இலையை எடுக்கக்குள்ள அதில் ஒட்டாது. ஒட்டாமல் இருந்ததுன்னா சரி, இது அவிஞ்சிட்டேன் அர்த்தம். இது ஒரு ஆரோக்கியமான ஒரு சுவையான ஒரு உணவு. நீங்கள் வந்து தனியாக இது சிலாக்கள் சர்க்கரை விருப்பம் இல்லைன்னா சீனிலையும் செய்யலாம் தனியாக. இது அளவு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா சரி. பாருங்கள், இதோட கலர் அந்த வாசனையெல்லாம் நல்லாவே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாங்கள் இன்னொரு சமையலில் சந்திப்போம். பாய்.